நியூஸ் பாருங்க நிறைய தகவல்களை தெரிஞ்சு எறும்புக்காக தன்னுடைய உடம்பை தந்த ஒரு சித்தர் திண்ணிவனத்துல இருக்காரு ஐயா இந்த ஊரு எந்த இருக்குது இது கரெக்டா உழப்பூர் ஒண்டியம் நல்லாத்தூர் ஏரிக்கரை நெடுஞ்சாலை அறியாமல் பாரத் பெட்ரோல் பொங்கல் ஆப்போசிட் யாரெல்லாம் வர்றாங்க ஐயா கிட்ட ஐயா கிட்ட ஒத்துமொத்தமான தமிழ்நாடு மக்களே வருவாங்க மலேசியா சிங்கப்பூர் இலங்கை அமெரிக்கா கூட வராங்க புரியுதா முகமே தெரியாது யாருன்னே தெரிய வந்து போறவங்களா இருக்காங்களா நிறைய பேர் இருக்கிறாங்க மகான வந்து அங்கே நீங்க அனுப்புறீங்க வீடியோ எடுத்து இத பாத்துட்டு வராங்க ஐயா மகான நாங்க வீடியோல பாத்தோம் எங்களுக்கு இது மாதிரி குறை இருக்குது இதை வந்து கிட்ட வந்தா நல்லா சொல்லிட்டு வந்தேன் ஐயா தாளாரமா கும்பிட்டு அவங்களுக்கு எல்லாம் செய்து அனுப்புவேன் ஐயா அதாவது போற வழியில ஐயா பாத்துட்டு போறாங்க ஐயா நான் இப்ப போன கறி வெற்றி ஆயிடுச்சுன்னு சொல்லி அன்னைக்கே எல்லாம் இருக்காங்களா நிறைய பேரு வந்துக்கிறாங்க ஐயா நான் நினைச்சு போனேன் ஐயா வேலை கிடையுன்னு சொல்லிட்டு எனக்கு சக்த ஆச்சு இன்னைக்கு எனக்கு குழந்தையில சொல்லிட்டு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் குழந்தையில சொல்லிட்டு வந்தேன் அந்த மாசமே எனக்கு இங்க வந்து வேண்டிட்டு போனேன் எனக்கு குழந்தை கிடச்சது நிறைய பேர் ஐயா அன்னதானம் பண்றது எல்லாமே வந்து சிறப்பாக செய்ய கார்ல வர்றவங்க அதிகமா கார்லயும் வராங்க நடந்து வருவாங்க பைக்கில் வருவாங்க எல்லாத்துலயும் வராங்க யாரையும் இல்லைன்னு சொல்ல முடியாது அதெல்லாம் கலந்த மாதிரி வராங்க யாருக்கான வண்டி ஐயா இங்க நின்று போச்சு அதெல்லாம் ஒண்ணு வண்டி வண்டி நின்னாலும் காப்பாற்றி விட்டுருவாரு ஆக்சிடென்டே இல்ல ஐயா வந்து உக்காந்து பிறகு இருபத்தஞ்சு வருஷமா அந்த இடத்துல ஐயா இருக்கிற இடத்துல ஆக்சிடென்டே கிடையாது அதுக்கு முன்னாடி நிறைய ஆக்சிடென்ட் ஆமா இப்ப ஆக்சிடென்ட் கிடையாது மகா ஐயாவுடைய இருக்குதாங்க பயங்கரமான வைப்ரேஷன் வர மக்கள் எல்லாருமே தியானம் பண்ணா தியானம் பண்ணிட்டு ஐயாவுடைய வைப்ரேஷனை பெருமையா சொல்லுவாங்க ஐயா ரொம்ப ஆனந்தமா ஐயா எங்களுக்கு இடத்த போறதுக்கே மனசு இல்ல அந்த அளவுக்கு அப்படி பைரவர்கள் சவுண்ட் விடுவாங்களா ஒவ்வொரு தடையும் பூஜை பண்ணும்போது பைரவர்கள் சங்கு வாட்சிப்பாங்க அஞ்சு பேர் இருக்கிறாங்க இங்க அஞ்சு பேரை சங்கு வாசிப்பாங்க நம்ம வாசிக்கும் போது கூட வாசிப்பாங்க அதெல்லாம் இருக்குதா சர்ப்பம் எல்லா ஜீவராசி இருக்குது மயில் இருக்குது முயல் இருக்குது முல்லைமன் இருக்குது பன்றி இருக்குது மான் இருக்குது எல்லாமே சுற்றில இருக்குது எல்லாமே வருதுங்க ராத்திரி கூட இந்த தெண்டை மூணு மைல் வந்து உட்காந்து ஐயா மேலே உட்கார்றதுக்கு இதில் ஐயா மேலே உட்காரத்துக்கே முடியாதேன்னு கிளவ பறக்குறப்பா ஒரு இரண்டா ஜெனத்தை பார்த்து பகுதின்னு ஓடி போயிடும் அதை நம்ம வளர்க்க ஆரம்பிச்சினா கூட இங்கே ட்ரை பண்ணும் அப்போன்னா ஐயாவோட சமாதியெல்லாம் சர்பந்தருக்குதாப்பா நிறைய இங்க வந்து சுத்திட்டே போகுது நிறைய பாத்துக்கிறோம் நாங்களே ஏக வளர்த்தும் போதே பார்ப்போம் சுத்திட்டு போயிட மக்கள் கிட்ட ஒன்னும் போயிட அப்படி உடம்பையே தன்னுடைய உடம்பை எறும்புக்காக கொடுத்துடாரு அவருடைய காலை ரெண்டு காலையும் இதுவரில் மேல் சது பூரா எறும்பு சாப்பிடுது மகான் எங்க பிறந்தார் எங்க வளர்ந்தார் எந்த ஊருக்காரு அவரு உண்மையான பேர் தெரியாது நாம வச்ச பேர் அவருக்கு நாலு பேர் கபாலம் அடைஞ்சார் சித்திரம் அவர் கபால மோச்சி அடைஞ்சார் பிரதேசம் சுட்சி அடைஞ்சார் சித்ரா போனையும் சாமி பண்ணோம் கபாலமோச்சாரன் சித்தர் வீர நாராயண பெருமாள் கொலக்கூரையா தன் உடலே எறும்புக்காக ஆகாரம் தந்து எறும்பு சித்தன் நாம் வச்ச பேர் மகானு உண்மையான பேர் தெரியாது ஐயா பணத்தை ஐயா பணத்தை எடுத்து வந்து கொட்டுவாங்களா நிறைய வைப்பாங்க டிவி விசிறி கிடச்சி பேர் இந்த குப்பை மேலே ஆசை வைக்காத அப்படின்னு சொல்லுவார் ஐயா நாங்கள் வாங்க இதெல்லாம் நீங்கள் செய்தது தான் எல்லா மக்கள் கையால் செய்தது தான் இப்போ நாளைக்கு பூஜைக்கு காசு இல்ல அப்படின்னு ஐயா கிட்ட எல்லாமே சொன்னீங்க நாளைக்கு அன்னதானம் பண்ணணும் பௌர்ணமி நைட்டு சொல்லுவேன் ஐயா அன்னதானம் நிக்க கூடாது எனக்கு பாரு மக்களுக்கு அன்னதானம் போய் சேரணும் காலையில அது அந்த பூரா வந்துடும் யாராவது குத்துருவாங்க இரு பதினஞ்சு வருஷம் அது ஒரு முத்தி அடைஞ்சு பதினஞ்சு வருஷமா அன்னதானம் நின்னதே கிடையாது அது பாட்டு நடந்துக்கி உங்களை என்னங்கன்னா படுத்த படிக்க ஆகிருக்காரு சின்ன வாட்டி படுத்த படிக்காது காப்பாற்றிக்கிறாரு அதெல்லாம் ஒண்ணும் தப்பு கிடையாது ஐயா உயிரோட இருக்கும்போது கை கால்லாம் தனியா பிரிப்பாரா ஆமாமா இப்படி இருக்குமா கால் ரெண்டு பிடிச்சாரு கை இப்படி தனியா இருக்கும் இந்த சிரசு இங்க இருக்கும் அவரு தியானம் பண்ணுவாரு எனக்கு அதை பத்தி தெரியாது நான் ஏழு போட்டு உதவாங்க ஓடுவா இங்க வராது அப்படின்னுவாரு ஐயா தூங்குறேன் தூங்குற ஏழு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாட்டை வாங்கி மிச்சிரிக்கலாச்சிருவாரு அரசியல்வாதிகள் வருவாங்களா நிறைய அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகள் லேண்டு வியாபாரிங்க கடை வச்சு கடை சரியா வேலை நடக்கலை ஊடு கட்டி குறை நிற்குது எல்லாரும் வருவாங்க நம்ம சொல்ற பிரகாரம் நடப்பாங்க ஐயா நீங்க சொன்ன பிற நிலப்படியா இருக்கு ஐயா எங்களை காப்பாத்திட்டாரு ஐயா கிட்ட வந்து என்ன வாங்கி வந்து கொடுப்பாங்க விபூதியா என்ன எல்லாமே மக்கள் கையில் என்ன தேவைப்படுதோ அவங்களே வாங்கி வந்து கொடுத்துடுவாங்க அவர் சொல்ல பாரு உன் மனமே என்ன சொல்லுதோ நீ அதை செய் கடவுள் உன்னுள்ள இருக்காரு என்ன ஐயா கிட்ட போய் இதெல்லாம் எல்லா ஒன்று வச்சிருக்கிற அன்றைக்கி அவர் உயிரா இருக்கும்போது விச்சிரி கிடைச்சிடாரு குங்குமம் திருநூறு தீபம் எதுவும் இருக்கக்கூடாது ஒரு பக்தி படம் கூட உள்ளே இருக்கிற தூக்கி உள்ளிட்ட பணம் கூட தூக்கி ஒரு பாட்டில் தண்ணி குத்தினா உன்னுடைய அன்புக்கு ஒரு முன்னர் குடிப்பா தூக்கி அடுத்த வேலைக்கு ஒண்ணு வச்சு வச்சு விட்டு கிடைச்சாரு வந்துக்கினே இருக்கும் போதுக்குனே இருக்கும் பசியெல்லாம் எடுக்காது ஐயா ஐயா கிட்ட தான் இல்லை மொத்தத்தில் ஆன்மீகத்தில் வந்துட்டாவே பசி எடுக்காங்க நிறைய சித்தர்கள் எக்கச்சக்கமான பேர் வராங்க இரவும் பகலும் வந்து போயிருந்தாங்கிறான் ஐயா வந்து இப்ப உட்கார்ந்த மாதிரி இருக்காரா இல்ல படுத்த மாதிரி இருக்காரா உட்கார வச்சிருக்க உட்கார வச்சிருக்க நீ உட்கானுக்கிற மாதிரி உட்கார வச்சுக்க இப்படி இருக்கும் காலு கை ரெண்டு இப்படி வச்சு உட்கார வச்சு இது ஒரு கழுத்து ஒரு திருநூறு கொட்டி மூலி எல்லாம் போட்டு உட்கார வச்சு தலை மூணு தலை எல்லாம் மூடல இது வரல திருநூறு கழுத்து வரல திருநூறு போட்டு உங்களை திடீர்னு பாக்கலாம் திருவண்ணாமலை போற எல்லாம் வந்துருக்காங்களா திருவண்ணாமலை திருவுக்கரை மலைனூர் சமயபுரம் இப்படி போற மக்கள் போறா இப்படி போற மக்கள் போறா எல்லாம் நாங்க ரோட்ல உட்காந்துக்கிறோமே எங்களை பார்த்துதான் போன நீங்க வரல உடனே காரு தானா திரும்பிடு

அங்க போயிட்டு அப்புறம் இங்க வருவாங்க ஐயா ஒரு ஊரு உள்ள போயிட்டு வர இல்லையா அப்படின்னா பெரிய பணக்காரர்னு பணக்காரராவே இருப்பாரு ஏதோ ஒரு மனநில சரி வந்து உட்காந்து பாரு அந்த மாதிரி வந்தவங்க இருக்காங்க எவ்வளவு பேரு சொத்து பூரா போனா கூட பரவாயில்லையா என்ன கோர்ட் வாசி பில் நிக்க சொல்லிட்டாங்க எனக்கு ஏகப்பட்ட சொத்து நான் கோர்ட் வாசி பில்லே கால வைக்க கூடாதுன்னு வந்து அழுவாரு கோர்ட்டுக்கே கூப்பிடாத அந்த கேஸ் முடிச்சுக்கிறாங்க அப்படியே சாவணம் சொல்லிட்டு வந்தவங்களா இருக்கு எவ்வளவு பேரு பொது பிடிச்சி நம்ம பைனான்ஸ் பிடிச்சி மாணவரே கணக்கு அதை விட்டுட்டு பணம் வராத பைனன்ஸ் பணம் கொடுக்க முடியாத சூசைட் பண்ணிக்கிற நிலைக்கெல்லாம் வந்தாங்க ஐயா கிட்ட வந்து பூஜை பண்ணி மகானுடைய பார்வை போட்டு மறுபடியும் பைனன்ஸ் ஆரம்பிக்க சொல்லி அதை எல்லாத்தையும் பண்ணி எவ்வளோ நல்லா செய்துக்கிறார் எதிரி தொழிற்கிறவங்களும் ஆமா எல்லாருக்கும் மகான் வந்து சிறப்பாக செய்கிறார் குடும்பம் பிரிஞ்சு இருக்க ஒன்றா ஆகிடுவாரு நேரம் ஒன்று சரியில்லைம்மா அந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி இத்தனை வாரம் ஐயா கிட்டவா அவர் பார்வை படப்பட கூட சரியாயிடும் யாரோ ஒருத்தராவது ஐயா கிட்ட வந்தால் நல்லா மாறிச்சு தொடர்ந்து வர்றேன்னு சொல்லிட்டு வர்றவங்க ஊருக்கா கண்டிப்பா கண்டிப்பா ஐயாவை பார்க்காத போகுது ஒவ்வொரு வருஷத்துல எத்தனையும் சனிக்கிழமை அத்தனை சனிக்கிழமை பார்க்குறோம் எத்தனையும் வேழைக்காம குருவாரம் வேழைக்கிழமை அந்த ஒவ்வொரு குருவாரமும் வந்து பார்க்குறாங்க உங்களுக்கும் பணி ஐயா ஐயோ இருபத்தஞ்சி வருஷமா ஐயா சோறு போடுறாரு எனக்கு

ஐயா கிட்ட ஆண்கள் வராங்களா பெண்கள் வராங்க எல்லாம் சரி சமமா வருவாங்க சரி சமமா ஆமா ஒரு ஃபேமிலி வருதுன்னா அந்த குடும்பத்துல எழுதுறவங்க அத்தனை பேருமே வரும் கார்ல வரவங்க வந்தா நாங்களே பல வருஷமா வந்துட்டு இருக்கேன் இங்க வந்துட்டு போனா ஒரு வைப்ரேஷன் குழந்தைங்க வந்துக்குது ஒவ்வொரு வாரம் ஒரு குழந்தைங்க கேளு அவங்கள ஐயா பத்தி அவங்களே சொல்லுவாங்க நான் சொல்ல தெரியல அவங்க ஒரு வாரம் வரலன்னா மகான்கிட்ட அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும் ஒவ்வொரு வாரமும் ஐயா பாத்துட்டு போனாதான் அதுக்கு ஒரு சந்தோஷம் யாரோ டெய்லி காலையில சாயந்தரம் டெய்லி ரெண்டு வேலை வரவங்க இருக்கிறாங்க ஆமா கடைத்தரங்க தொழில் ஐயா பார்க்கு மட்டும் வந்தவங்க இருக்காங்களா நிறைய ஐயா வந்து பாத்துட்டு இப்படியா தண்ணில இருந்து ஒரு வகை பார்த்துட்டு இப்படியோ போவாங்க நான் கேட்பேன் ஆமா எந்த வேற எந்த கோயிலும் இல்ல ஐயா பாக்கணும் தான் வந்த ஐயா நாங்க மூணு காரியத்துன்னு வந்தோம் ஐயாவை பார்த்துட்டு ஒரு நாளெல்லாம் இங்கேயே எழுதிட்டு போவோம் போலீஸ் டிபார்ட்மெண்ட் எல்லா தரப்பு மக்களும் ஆக மனுஷன் கடைசி காலத்துல ஆன்மீகத்தை மட்டும்தான் தேடுவான் ஆமா ஆன்மீகம் மட்டும்தான் எல்லாத்துக்கும் தீர்வு எப்படியாப்பட்ட கோட்டீஸ்வரனாக இருந்தாலும் ஒரு நாள் சாமி கும்பிட்டு ஆமா என்னையா எப்பேற்பட்டவனா இருந்தாலும் சாமி கும்பிட்டவனும் ஆகணும் வேணாலும் மண்ணுக்கு இறையா இல்லையா இந்த மண்ணு மேல நமக்கு ஆசை மண்ணு நம்ம மேல ஆசை ஐயா நீங்க இல்லாம டைம்ல யாருமே இல்ல டைம்ல பணத்தை யாரனா வச்சுட்டு போயிருக்காங்களா எவ்வளவு பேர் வச்சு போயிருக்காங்க இரவு புகழ வராங்க நாங்க இல்லனா கூட காசு வச்சு போயிடுவோம் வாய்னு வர பொருள் சந்தன எண்ணெய் எண்ணெய் அரிசி மூட்டை எல்லாம் வச்சு போயிடுவோம் ஆமா அது சில பேர் வந்து அது மேல ஆசைப்பட்டோம் எடுத்து போயி எடுத்து போயிடுவாங்க அது மேல ஆசைப்படாத திரு போறதும் உண்டா ஆஹ் உண்டு ஆமா காசு மொட்டையை திரும்பி எல்லாத்தையும் விட்டு போடுவாங்க சரி மகானு எடுத்து விடு அதை பத்தி வருத்தம் வச்சா எடுத்து போயிட்டாங்களேன்னு வருத்தம் பட மாட்டோம் இது அந்த குழந்தைக்கு போய் சேரணும் அதனால சந்தோஷம் ஆமா வாய்ப்பு இருந்தா வாங்க நீங்களா ஐயா எப்படி வந்து இப்ப இறங்கணும் இங்க வர்றதுக்கா சென்னையில இருந்து வரவங்க வந்து உலகூர் என்ஐசி நெடுஞ்சால உலகூர் காவல் ஸ்டாப்பிங் அங்க இறங்கணும்